Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இந்தியாவுடைய வேளாண் பருவங்கள் மொத்தம் 3 பருவங்களை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பருவங்களில் வட மாநிலங்கள் மற்றும் தென் மாநிலங்களில் பயிரிடக்கூடிய முக்கிய பயிர்கள் பற்றி நம்ம எக்ஸாம்ஸ்லாம் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் அந்த பருவம் அது எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் அந்த பருவம் நீடிக்குன்றது மட்டும் நாம வச்சுட்டாலே போதுமானது தான். ஸோ ஒரு சில எக்ஸாம்ஸில் மட்டும்தான் இந்த எந்த மாநிலங்களில் அந்த பருவத்தில் எந்த பயிர்கள் பயிரிடுவாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்து மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் வேளாண் பருவம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பருவம் காரிஃப் பருவம்னு சொல்லுவாங்க. ஜூன் முதல் செப்டம்பர் வரை இருக்கும். ஸோ காரிஃப் பருவம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. ஸோ இந்த பருவத்தில் பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் நெல், பருத்தி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, உளுந்து விதைப்பாங்க. தென் மாநிலங்களில் சேம் தான், நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை விதைப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ராபி பருவம். ராபி பருவத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் முதல் மார்ச் வரைக்கும் இருக்கும். ஸோ ராபி பருவம் அக்டோபர் முதல் மார்ச் வரை நீடிக்கும். ஸோ இந்த பருவத்தில் பார்த்திங்கன்னா கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், கடுகு, பார்லி ஆகியவற்றை வட மாநிலங்கள் விதைப்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வட மாநிலங்களில் ஒன்று, தென் மாநிலங்களில் ஒன்று விதைப்பாங்க. ஸோ வட மாநிலங்கள்னால் ஸோ இந்த சைடு இருக்கக்கூடிய பஞ்சாப், மேற்கு வங்காளம் அதெல்லாம். தென் மாநிலங்கள்னால் நம்ம தமிழ்நாடு, கேரளா அந்த மாதிரி. ஸோ நெல், மக்காச்சோளம், கேழ்வரகு, நிலக்கடலை, கம்பு ஆகியவற்றை நிலக்கடலை, கம்பு ஆகியவற்றை தென் மாநிலங்களில் ராபி பருவத்தில் விதைப்பாங்க. நெக்ஸ்ட் ஃபைனலாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சையது பருவம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை. ஸோ சையது பருவம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை நீடிக்குது இல்லைங்களா. இதில் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் காய்கறிகள், பழங்கள், திணைப்பயிர்கள் ஆகியவற்றை விதைப்பாங்க. தென் மாநிலங்கள்லையும் நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள் ஆகியவற்றை விதைப்பாங்க. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 3 பருவத்திலுமே நெல்லெல்லாம் விதைப்போம் நம்ம. ஸோ அதனால் அது நம்ம டவுட் இல்லை. ஸோ இந்த செஷனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எது கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் மினிட். ஸோ எது கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வேளாண் பருவம். ஸோ எந்த பருவம் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரை நீடிக்கும். ஸோ இதுதான் மேக்ஸிமம் கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட காரிஃப் பருவத்தின் பருவகாலம் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரை இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. அது ஆக்சுவலாக ஜூனில் தொடங்கும், செப்டம்பரில் முடிவடையும். புரியுதுங்களா? ஸோ மேக்ஸிமம் பருவகாலங்கள் அது எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் நீடிக்குன்றதை விட மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டா போதுமானதான். ஸோ இந்த பயிர்கள் மேக்ஸிமம் கேட்டதில்லை, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சில எக்ஸாம்ஸில் கேட்டால் கேட்பாங்க. ஓகே கைஸ், thank you. இது பார்த்தீங்கன்னா 10th geography term 2 unit 2ல் இருக்குது. So okay guys, thank you.